ஏக்கம்,
ஏக்கம், எஸ் எஸ்.
ஆக்கம் பலவுள்ள ஏக்கங்களை தூக்கமின்றி அமர்ந்து எடுத்து வந்துள்ளார் கவிஞரே, வாருங்கள் தாருங்கள். அவ்வளவுதான் எழுத முடியும்.
எல்லோருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் வரவேற்பில் வந்து பேசியிருந்திருக்கேன். இப்போ இந்த கவிஞர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க கவி பாடினதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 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 ஆசை இருந்துச்சு. ஆனால் ஏற்கனவே நான் எழுதி வச்ச ஒரு ஒரு விஷயந்தான். ஆனால் அது கவிதையா என்னங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ தான் அவங்க தேவன்கிட்ட காமிக்கும்போது, ஓ நீங்களே இதை வந்து வாசிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த நிகழ்வு நான் கொடுக்குறேன். ஏக்கம்
கல் வராது, நான் கேரண்டி.
ஏக்கம் அப்படிங்கிற
இருக்கு இருக்கு. ஆமா, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிதான் சொன்ன பிறகு ரெண்டாவது கூட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டாங்க. ஏக்கம் ஏக்கம்
இல்லை ரெண்டாவது சொல்லிட்டேன்.
ஏக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தலைப்புல பேசலாம். ஏக்கம் எப்படின்னா, இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து மணம் ஆகிறதுக்கு ஏக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னு கேட்டா, பல கலாச்சாரங்கள் வழியாக கிடைக்காமல் இருக்காங்க, மணமாலை கிடைக்காமல் இருக்காங்க. அப்போ அந்த கிடைக்காம இருக்கிற பெண் வந்து அவளுடைய உள் உணர்வுல வெளிப்பாடு தான் இந்த நான் எழுதின ஒரு விஷயம். அப்போ அவ சொல்றா, ஒரு வண்டை பார்த்து சொல்றா, வண்டினமே வண்டினமே மலர்ந்து வாசத்தோடு பூத்திருக்கும் என்னை காண வராமல் இருப்பது ஏனோ. அவ என்ன சொல்றா, வண்டை பார்த்து சொல்றா, வண்டினமே வண்டினமே மலர்ந்து வாசத்தோடு பூத்திருக்கும் என்னை காண வராமல் இருப்பது ஏனோ அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த வண்டினத்திட்ட கேட்கா. அப்போ மறுபடியும் சொல்ல, என்னை விட அழகான மலரை பார்த்து விட்டாயோ அதனால் வரவில்லையோ, என்னை விட அழகான மலரை பார்த்து விட்டாயோ அதனால் வரவில்லையோ அப்படின்னு சொல்லி அவட்ட கேட்கிறா. அடுத்ததும் அவ அந்த வண்டினத்தை சொல்றா, நீ வரவில்லை என்றால் என்னுடைய பருவம் ஓரிரு நாளில், என்னுடைய பருவம் ஓரிரு நாளில் துவண்டு விடும். எப்படி பூ வந்து மலர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல தோன்றுதோ அதைத்தான் அந்த பொண்ணு சொல்றா, நீ வரலன்னா நான் தோண்டு விடுவேன் அப்படின்னு சொல்றா. இன்னைக்கு அப்படித்தான காலகட்டங்கள் இருக்குது. பெண்கள் வந்து சரியான நேரத்துல அவங்களோட வந்து மனம் ஆகவில்லை என்றால் அந்த பூவினுடைய மனம் எப்படி வாடி போகிறதோ அதே போல்தான் அந்த பெண்ணிற்கும் அந்த வாழ்க்கை வந்து முடிந்து போகிறது. அதைத்தான் அவள் சொல்லுகிறாள், நீ வரவில்லை என்றால் என்னுடைய பருவம் ஓரிரு நாளில் துவண்டு போய்விடும். நீ
புரியல.
ஒன்று ஆண்டு இருக்கு.
நீ அழைத்தாலும் நான் உனக்கு கிடைக்க மாட்டேன்.
அந்த நாடகத்தோடு கொடுக்கும்.
நீ அதுக்கப்புறம் நீ வந்து என்னை கூப்பிட்டாலும் நீ அழைத்தாலும் நான் உனக்கு கிடைக்க மாட்டேன்.
இது வந்து இருக்கலாம்.
காத்திருக்கும் பூவனம், அதாவது ஒரு பெண் வந்து காத்திருக்கிறா, அதை வந்து மலரிடம், அதாவது ஒரு வண்டுக்கும் மலருக்கும் உண்டான சம்பாசனையை நம்ம சொல்லுறோம்.
பேசிட்டு போனவருக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க.
அப்ப நான் அடுத்தாப்புல ஒரு விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பருவமடைந்த பூமகளின் கழுத்திற்கு மாலை கிடைக்காமல் வாடி நிற்கின்ற தேவையின் உள்மனது ஓசை எதிரொலி.
சரி,
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வண்டினத்தை பேசுறா அப்படின்னா அந்த பெண்ணுடைய எதிரொலி தான் இது அப்படிங்கிறதா இருக்கும். அப்போ அடுத்தாப்புல அவ சொல்றா, நான் இது வந்து என்னுடையது, காலமே காத்திருக்கும் இவர்களுக்கு நல்ல பதில் சொல். இது வந்து எழுத்தாளரா நான் அந்த இதுக்கு சொல்றேன், காலமே காத்திருக்கும் இந்த பூவையர்களுக்கு பதில் சொல் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புக்கு உங்கள்கிட்ட இருக்கோ? இல்லைக்கா?
இது இருக்கு, ஆமா அது இருக்கு.
இருக்கா? இல்லை, அது அது ஆ சரி.
Thank you.
ஆக்கம் பலவுள்ள இயக்கங்களை தூக்கமின்றி அமர்த்தி எடுத்துள்ள கவிஞர் மலருக்கும் வண்டுக்கும் உள்ள போராட்டத்தை மிக அழகாக தந்தார். கவிஞருக்கு நன்றி.